ஒன்று ரெண்டு
எண்ணி எண்ணி
நீட்டாக ஆக்கி நான் பார்த்தீங்களா மீன். ஐயோ அப்படி சொல்லாத, இங்கே எனக்கு வெக்கமாக இருக்கு. நெத்தியில என்ன ஊற்றிருக்கீங்க?
அது பாம்பு புத்து மண் தலையடி மாறும்.
ஏ எங்க உங்களை பாம்பு புத்து?
அதில் இது கொண்டு தலை
ஆ
அது கரையான் புத்துங்கோ.
குடிக்கா இல்லை பாம்பு.
என்ன முடியும் நல்ல நேரம் தான் என்ன சமைக்க பார்க்கணும்.
என்ன முடியத்தான் சமைக்க போறீ என்ன?
என்ன செய்யற நீ தானே அதுக்குதான் நீங்க முடிய மாட்டீங்களா?
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
கருப்பு ரோஜா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களா, எங்களோட வீட்டாக தான் நிற்கிறோமே. நம்ம எங்களோட வீட்டை கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம்.
ஆ கிச்சன்.
இன்றைக்கு வந்து நாங்கள் மதியம் சமைக்கிறாக்கா வந்து எல்லா பொருட்களும் எடுத்து தட்டில் வச்சிருக்கிறோம். என்ன நேற்றைய தினம் வந்து நாங்கள் வீடியோ எதுவும் போடவும் இல்லை, மதியம் வந்து சமைக்கவும் இல்லை.
ஆ
சாரி அக்கா விட்டு தான் நேற்று மதியம் வந்து நாங்கள் சாப்பிட்டு நாங்களே நம்ம நேற்று ஒரு அலுவலாக வந்து வசந்த வெளியில் போயிட்டு அப்போ நானும் இங்கே நிற்கல.
ஆ
சரி அக்கா விட்ட நின்றடியாக சமையல் எதுவும் சமைக்கவும் இல்லை, வீடியோவும் எதுவும் போடவும் இல்லை. அப்போ சரி ஓகே, இன்றைய தினம் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் டின் மீன் டின் ஃபிஷ்.
டின் பிஷ்
ஆமாம் சுஸ் உங்களோட இங்கிலீஷுக்கு நான் நிற்கல எனக்கிட்ட டின் மீன்.
டின் ஃபிஷ்
ஓகே, அதாவது வந்து ஏன் டின் மீன் வாங்கி இன்றைக்கு வாங்கியிருக்க மாட்டேன். இன்றைக்கு வந்து தொழிலுக்கு விடியலை போல இருக்குது. ஏன்னா காற்றும் இங்கே கொஞ்சம் மழையும் தானே. அப்போ அதுக்காக வந்து மீன்கள் வந்து இல்லை. அதடியாக வந்து வசந்த் போய் மீன் டின் வாங்கிட்டு வந்தது. நம்ம மீன் டினும் அப்படியே போஞ்சி
ஆ டின் ஃபிஷ்.
அதுக்காக இல்லை, மீன் சந்தைக்கு போகிறதுக்கு பெட்ரோல் இல்லை.
ரெண்டும் தான். அக்காவும் சொன்ன மீன் இல்லையா வேண்டாம். மற்றது பெட்ரோல் வந்து ஒரு இடமும் இப்போ இல்லையா அந்த தட்டுப்பாடு தானே.
ம்
ஓகே, அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா போஞ்சிக்காய். இந்தா நல்ல போஞ்சிக்காய் வந்து கொஞ்சம் பிச்சட்டல் கறி வைப்போம் என்னம்மா.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா கரட்டும் உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கோம். இது யாருக்காண்டு பார்த்தீங்கன்னா எங்களோட தம்பி குட்டிக்கு தம்பி குட்டிக்கு மற்ற சக்கரை பூசணிக்காயும் தம்பி குட்டிக்கு போடுறது.
ஆ
ஏன்னா வசந்துக்கு வந்து வந்து சக்கரை பூசணிக்காய் வந்து சேர்க்க வேணாம்னு சொல்லிக்கிறோம். உருளைக்கிழங்கு சேர்க்க வேண்டாமாம், கரட்டு சேர்க்க வேண்டாமாம். அப்போ என்ன செய்கிறது?
ம் அப்போ நாங்கள்லாம் ஆ ஆ நாங்கள்லாம்
அப்போ நாங்கள்லாமே நம்ம அப்போ வந்து இவ்வளோ வந்து வசந்துக்கு கொடுக்கலாம்.
இது
அடுத்த பார்த்தீங்கன்னா வெங்காயப்பூ வெங்காயப்பூ வர மற்ற ஏன் இது ரஜி சரக்கு இருக்குன்னு நினைப்பீங்க.
வெங்காயப்பூ வர
அதாவது வந்து இந்த மீண்டினுக்குள்ளே வந்து எஞ்சம்மா பவுடர் ஆக்கிட்டு இறக்கைக்க போட்டு தானே எஞ்சம்மா வந்து இது சாப்பிடும் மீன். இல்லாட்டி அவள் சாப்பிட மாட்டா, ஓ வாசமாக இருக்க மாட்டா, இல்லாட்டி சாப்பிட மாட்டா.
வாசத்து வாசனை
அப்போ அவாக்கா வந்து ரஜி சரக்கு வாங்கினது. அதோட பார்த்தீங்கன்னா இது என்ன, இது நெல்லி குரோஸ்.
நெல்லிக்கிறது
ஏன்னு பார்த்தீங்கன்னா வசந்த் தனக்கு பெரிய தண்ணி விடாயா கிடக்குன்னு சொல்லி போட்டு வெறுமா ஆற்றி ஆற்றி தான் குடிக்க போறேன்னு சொல்லி சீனி எதுவும் சேர்க்காம சீனி ஆ நீங்கள் சீனி போடாமல் ரெண்டு தான் குடிப்பீங்க.
ஒரு பவுடர் தீனி கொஞ்சம் தண்ணியும் போட்டு தேன் குடிச்சா சரிதானே?
அது
அளவா கொஞ்சம் குண்டனம் போட்டு கொஞ்சம் தண்ணி கூட முடிஞ்சது.
இங்கே வேறுங்க விட்டு கொடுத்தா தெரியும். இப்போ கிட்ட சீனி போடணும் போது கொஞ்சம் ருசியாக இருக்குமான.
ஆ
அப்போ இது வந்து என்ன செய்யற வந்து சீனி சேர்க்கலாம் கட்டத்தில் முழுநெல்லின்னு சொல்லி வாங்கி வந்தது நல்ல மண்டு.
நெல்லிக்காய்
அப்போ இது வந்து குடிக்கிறாங்க. சரி, இவ்வளோ தான் இன்றைய வந்து மதிய சமையல்.
அங்கே ஆ
அதோட சேர்த்து குத்தரிசி. வசந்துக்கு வந்து சோறு இல்லை, வசந்துக்கு இடியப்பம்.
போட்டு ஏனடிய பண்ணுடுவா
அது வந்து கொஞ்ச நாளைக்கு இடியப்பத்தை கொடுப்போம். உடம்பு குறைப்போம், உடம்பு குறைச்சி விடுவோம்.
அப்படியா? அந்த ஒரு நாளையில மெலிஞ்சு போச்சு.
என்ன
அப்புறம் அடியப்பா
ஏன் உங்க மெலிஞ்ச நல்ல உடம்பு தானே.
குஜாக்கன் வண்டி வேண்டாச்சு. குஜாக்கன் புட்டு நன்னா கொழுக்கட்டை, குடாக்கன் கொழுக்கட்டை,
குட்டக்கன் வாங்கி அடிச்சு குட்டக்கன் புட்டு குட்டக்கன் கொழுக்கட்டை உங்களை மாதிரி தான் வருவா.
ஆட்டாமா புட்டு,
ஓ சுகரை பற்றி தெரிஞ்சிருக்கு ஆளுக்கும் பார்த்தீங்களா, விஷயம் இருக்கு.
ஆட்டாமா புட்டு, ஆட்டாமா புட்டு.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ சமையலுக்கு போக முன்னா எங்களோட கருப்புரையாவின் பாடலோட போவோம். போட்டேன்டா பாடல். இன்னைக்கு என்ன பாட்டு?
என்ன பாட்டு அண்ணா?
உன்னை நினைத்து
நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே
அதான் இந்த பாடினீங்க.
நான் வேற பாட்டு பாடுவேன்.
காதல் காதல் அன்றாடம் நூறு வகை பூ பூக்கும், ஆனாலும் தாயாகும் சில பேருக்கு தான் காதலன் நோய் பார்க்கும் மலை. நான் உன்னை உன்னை நினைத்து நான் உன்னை மறப்பது அதுதான் அன்பே காதல்
நீங்கள் விஜயண்ணாக்கு முன்னால் போய் என்னாலும் பாடினீங்களோ?
அடிச்சிருப்பாரு பாடி இருந்தா.
காதல்.
ஆனா விஜய் என்ன பாடுவாரு சொன்னீங்களா?
விஷயம் சூப்பரா பாடு தெரியும் உங்களுக்கு.
சரியா, நீங்களும் சேர்ந்து பாடிருக்கலாம் தானே?
நீங்கள் பாட்டை போட்டு இந்த பெரிய போக்ஸை வச்சுக்கொண்டு பாட்டை போட்டு காட்டுங்க ஓட்டுங்க.
அடே அம்மா, நீங்க விஷயம் என்ன பாடுங்க, நீங்களும் சேர்ந்து பாடுனா அப்படி இருக்கும். என்ன செய்வார் நீங்க பாடினா?
விஷயம் பழைய பாட்டு சூப்பர் தெரியுமோ?
சரியா, நீங்க
ஒரு நாளைக்கு கேமராக்கு விடுவோம் என்ன?
சரியா வந்த அப்புறம் இல்லை
இது
இல்லை வருதாடா வேணாமா?
அது இந்த சாப்பாட்டை சாப்பிட விட தானே இருக்கா?
அதுதானே கண்டிப்பா. அப்ப சரி, ஓகே.
கண்டிப்பா.
வந்து நாங்க இப்போ வந்து சமையலுக்கு போவோம்.
இதை
நாங்கள் எங்களோட மரத்துல இருந்து தேங்காயிலெல்லாம் பிடுங்குறோம். வேணா சார், இந்த அண்ணா வந்து மேலே நிற்கிறாரு.
மேல ஆள் போட்டு. ம்
இதாங்க கேடுங்க, இதாங்க கேடுங்க. நானும்
ஆனால் பரவாயில்லை, இப்போ உங்களாவே ஒரு பதினஞ்சு தேங்காய் கிட்டத்தட்ட வரும்.
அதை நாங்கள் வந்து கவனிக்காம இல்லை விட்டுட்டோம். உள்ளுக்கு நிறைய தேங்காய் வந்து கிடந்திருக்கு.
எல்லாம் தேங்காய்
அம்மா தேங்காய் தான் கூட.
ஆ எப்படி தேங்காய் விழுந்தா நம்பண்ணே
இங்கே வருங்க. அவ்வளோண்டு இங்கே வாங்க சார்.
அந்த தென்னை
நிறைய தேங்காய் இருக்கு. நான் என்ன இந்த மாதிரி எவ்வளோ தேங்காய் இருக்கும்?
நான் சொன்னதான், நான் என்ன சொன்னாலும் நடக்கும். நான் வசந்த் சொன்னது அம்மா.
நடக்குமா? அப்படி அப்படி நடக்குமா?
ஆ
பட்டியல நடக்கும் நடக்கும் நடக்கும்.
ஆ கருப்பு
நான் கூட சொல்கிறேன்.
நான்
நீங்கள் அங்கே போங்க அங்கே போன்றீங்க, மண்டையில் தேங்காய் விழுந்தா
அதான் அதான் ஆளை பார்த்துங்களா? எங்களுக்கு விளையாட்டுமாமா?
விளையாட்டு மேனேஜருங்க எவ்வளோ தேங்காய் விழுந்துருக்கேன்னு பார்த்தீங்களா?
ஆ
நான் என்ன செருவுப்பட்டு இருக்குங்க இந்த மரத்தில் தேங்காயல் வந்து. இங்கே வேறுங்க.
ரோஜா
எவ்வளோ தேங்காய் செருவுப்பட்டு நிற்குதுண்டு பாருங்க.
எப்படி அறுபது தேங்காய்
ஸோ
கொண்டு உரிச்சு விற்பாங்க.
நல்லவே விற்க வேண்டாம். கறி தேவைக்கு எவ்வளோ வேணும்?
அதான் நூற்றி ஐம்பது ரூபா.
அது வழுக்கல் இல்லையோ அந்த அண்ணா பிடிங்கி போடுறது.
அண்ணா எல்லாம் தேங்காண்டு கொடுங்குறார்.
இல்லை இல்லை, அது அப்படி தடிக்காதங்க.
இங்கே இந்த குலையெல்லாம் வழுக்கல் மாதிரி கிடக்கு, பாவம் இல்லை.
தேங்காய் தேங்காயா அது சொல்கிற தேங்காண்டு. ஐயோ குழம்பு
கவனம்
சிற்பாண்டிடம் புரிஞ்சு
சில்பா. நாங்கள் எவ்வளோ தேங்காய் இவ்வளோ தேங்காய் எடுத்து வச்சுட்டே குட்டிக்கிற வசன்.
மற்றது இந்த மரத்தில் கூட தேங்காய் இருக்குன்னு எனக்கு கண்டுபிடிச்சாங்க.
நான் சொன்ன நான் சொன்னானம்மா.
அதான் அந்த அண்ணா தேங்காய் நாங்கள் எவ்வளோ தேங்காய் வச்சுக்கொண்டு நடுவு காட்டுக்கு அந்த கள்ளப்பொடிகளுக்கு காட்ட உரிக்கிற கொண்டு போனாங்க. பிடிக்கிற கதையே கலைக்க கூடாது.
நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொட்டிலுக்க போட்டு விடுங்க.
பொடி பிள்ளைக்கு பிடுங்கின கதையே கலைக்க கூடாது. கள்ள பொடி.
செத்தல் தேங்காயெல்லாம் இல்லை கிட கொண்டு மண்டையில் வந்து விழுந்துரு.
ஓ கவனம் உங்க
அந்த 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 இந்த தென்னையில இதுல எங்கடா கையாவா?
ஓ அவரெல்லாம் பிடுங்க.
ஆ
நல்லா தேங்காய் நல்லா பிடுங்குவார்
ம் தராத்து பழைய கேட்குது அண்ணையா
ஆ பிராவின்.
இரவிண்ணே.
ஆ
ஆ
தெரியுமா உங்களுக்கு? கேளுங்க அந்த அண்ணா பிரவீன் ஒன்று மண்டையில் குட்டான் அப்படி.
ஆ ஆ பிராவின் பிராவினா
பிரவீன் இல்லை போ,
இரவின் இல்லை
மூக்குக்கு மேலே தேங்காய் விழுந்துரும் உங்களோட மூக்குக்கு.
ஆட்டு.
இங்கே உண்மை எங்களோட மரத்திலே காசியாக இருக்குது தெரியுமோ?
அதான் அப்படி கண்ணால எப்படி அப்படிங்கன்னா அப்படி
இந்த மரம் என்னன்னு எனக்கு தெரியும். ஒன்று சோர்ந்து ஒன்று சுமை.
ஒன்று சோர்ந்து ஒன்று சுமை. ஏன் அப்படி ஒன்று சோர்ந்து இதுல குத்தி குத்தி பிடுங்குறோம், அதில் பிடுங்குறோம்.
ம் உயரமானது சோர்ந்து மற்றது சுமை.
தென்னை மரம் வடிவா இருக்கு.
பள்ளிக்கூடத்தில் கொடுத்தாங்க, கொண்டாந்து இங்கே வச்சது அப்பேக்கு.
ஆ புறா இல்லை.
அப்போ அது எங்க என்ன
ம்
ம்
இந்த பார்த்துங்க எங்களோட மரத்தில்
அவரோட அவரோட இல்லை அந்த சின்ன கத்தி ஒன்று வச்சிருக்காரு.
அதாலே வெட்டி வெட்டி விழுத்துறேன்.
ஆ
இது ஒன்று ஓட்டுறேன்.
அடடியா பார்த்தீங்க இஞ்சி.
ஆ அதான் முழுக்க.
அது இந்த ஒவ்வொன்று ஒன்று வெட்டி தூக்கி பாரா போடுறேன்.
ம்
ம் ஒருக்கா மண்டைக்கு மேலே ரோயாம அந்த மண்டைக்கு மேலே போட்டு விட்டேன்.
ஆ
ஒன்று ரோயா மாலை இல்லாட்டி இந்த மூக்குக்கு மேலே அவன் மண்டைக்கு மேலே.
இல்லை தான் இந்தால நின்று கொண்டோன்னா எங்களை கிட்ட நிற்க நம்ம அப்படி யாருங்க சோட்டையே பார்த்தீங்க
பின்ன வீடியோவில் எடுக்கிறோம் முன்னுக்கால போசு என்ன மண்டையில் புரட்டி வச்சுக்க
என்ன நெத்திராது மண் காம்பு போட்டு மண் வேங்க.
நெத்தியில் தேங்காய் தேங்காய்
நல்ல பெரிய தேங்காய் உரிச்சு காட்டு உண்டு.
ஆ ஒன்று உரியுங்க பாப்போம். எல்லா தேங்காய் வச்சுட்டு குரிப்போம் பசங்க சரியா?
அது குழு உண்டு.
இப்போ வெங்கட மரத்து தேங்காய் பாருங்க உங்க அந்த அண்ணன் போடுறது திரும்ப. எனக்கு ஒரு சந்தோஷமாக கிடக்கு.
ஆ பின்ன என்ன ஆ ஆ
என்ன தேங்காய் விலை இல்லை இருநூற்றம்பது ரூபா நம்ம திருவள்ளுக்குள்ளோட தேங்காய்
ஆ
கொஞ்சம் தேங்காய் இருநூற்றி ஐம்பது ரூபா.
அப்படி சொல்லுறேன் புரிஞ்சுங்க.
இந்த பாருங்க இந்த பாருங்க வாவ், தேங்காய் பெருசாக பார்த்தீங்களா? நூற்றம்பது ரூபா வரும்.
டீ கொடுத்தம்பு.
ம் மணித்தவங்க என்ன
மணி தேங்காய் வந்தானா தெரியும் தேங்காய் பற்றி என்ன.
தொலை கிண்ணாங்களா மணி
ம் அவர் இவ்வளோ காலமாக தேங்காய் பண்ணுறேன், அது தெரியாது.
இங்கே கள்ளியே துதர்கண்டி நல்லா இருக்கும் அந்த தேங்காய் விலையக்க.
கிண்டினா நல்லா.
என்ன துவரெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஏ நீங்கள்
ஆ
இனி
நீங்கள் சாப்பிடாட்டி எங்களுக்கு
சொல்லி தரட்டே உங்களுக்கு.
அப்படி இவன் தான் நல்லா.
என்ன நான் தானே கஷ்டப்பட்டுக்கின்றேன் நான்.
அந்த இந்த இது
இன்றைக்கு என்ன செய்யறேன்டா, இவ்வளோ தேங்காய் மட்டும் தூச்சிப்போம்.
ஓ இத்தனை தேங்காய் வந்துருக்குன்னு பாப்போம் சரியா?
இவ்வளோ தேங்காய் வருதுண்டே பார்ப்போம். உங்களை மெட்டத்தால் கிடைச்ச பல்ல
ஆமாம், எல்லாத்தையும் கொண்டு ஒதுக்கி போட்டு என்ன கொட்டுக்கு ஒதுக்கி போட்டு அந்த பாயால விரிச்சு விடுவோம் சரியா?
முப்பது முப்பத்தஞ்சு பேரும் போல என்ன? ம் ஓ பொடிக்கு காட்டு பொடிக்கு காட்டினா படி நடுவோடு
கல்ல மூலையில் பாருங்க ரெண்டு பேரும் போடுற. நீ இஞ்சலவானே அம்மா, அம்மா நீ இஞ்சலவானே. தேங்காய் விழுந்த பிறகு விஷயம் என்ன வேற நீங்கள் இல்லாமல் இருக்க சோக்கா இருக்கும்.
தேங்காய் வந்தால் தெளிஞ்சாலும் தெளிஞ்சிடும்.
கேட்டா அனிமேடத்தை பார்த்தேன்.
எல்லாத்தையும் அப்படி பிடுங்கிட்டு எடுப்போம். என்ன சொந்தாப்ப
ரெண்டு மூன்று
இந்த எனக்கு
இஞ்சால இருக்கு இந்த இந்த பொத்திக்கே நிற்கிது.
பத்து பத்தா
ஆ
அது எண்ணி போடு.
எல்லாம் பச்சையாக இருக்கானா? இல்லை நல்லதுங்க.
நல்லது அங்கே உரிச்சு பார்த்து நாங்கள்
பதினஞ்சு
இந்த மரத்தில் பிடுங்க இல்லைண்ணா
இல்லை இல்லை
அதில் வரையிலையா மீன் தேங்காய்
இருபது
இருபதா?
இருபத்தஞ்சு இருபத்தாறு.
ஆ
ரோயமான்றேண்ணா சார்.
இல்லை
பின்ன பின்ன நாங்கள் ஆ
அட அவாக கணுதம் இல்லை நல்லா ஓடும்.
தேங்காய் விற்கிற விலைக்கு விளையாடி கொண்டிருக்கிறீங்க.
ஆ
எத்தனை தேங்காய் உரிச்சு போடுவோம் மேடம்மா.
அதானே.
மற்றது கண்ணு வேறு வாக்கு நல்லா கண்ணு தான் ஓடும்.
எங்கே ஓடும்
எங்கே ஓடுமாண்டா இங்கெல்லாம் கிடக்குங்க நல்ல தேங்காய்.
அது எல்லாத்தையும் நிறைய
இல்லை எல்லாம் அப்போ ஒரு எத்தனை தேங்காய் வருமுங்கோ?
இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி மூன்று.
எனக்கு ஐம்பது தேங்காய் நம்பர் வேணுங்கோ.
ஓ
ஓ ஐம்பது
அறுபது கூட வரும்.
முப்பத்தி மூணு
ம்
சோ
முப்பத்தி
முப்பத்தி மூணு ரெண்டா முப்பத்தேழு எப்படி?
செல்லக்குட்டி
ஆ
இப்போதான் இல்லை செல்லக்குட்டி கணக்கு தெரியுது.
முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது
நாற்பது நாற்பத்தி ஒன்று
நாற்பத்தொன்று ஆ
ஐம்பது கூட.
நாற்பத்தி மூணு
நாற்பத்தொன்று நாற்பத்தி மூணு எப்படி?
அப்போ ஒரு ஐம்பது அறுபது தேங்காய் நம்பர்.
பார்த்தீங்களா என்ன லாபம் உண்டு இந்த தென்னை மரங்கள் வைக்கிறது.
ம்
உண்மைதான். ஒரு மரத்துல எப்படி என்ன
ஒரு மரத்துல எப்படி என்றா யோசிச்சுக்கோங்க. தென்னை ஆனால் இந்த காலத்தை தென்னை மரம் வச்சுருந்தா அவங்க பணக்காரர் அந்த மாதிரிலாம்.
அதான் அதான். எத்தனை நாற்பத்தஞ்சுங்க?
நாற்பத்தஞ்சு,
நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொம்பதா? ஆ, ஒம்பது,
ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்று,
ஐம்பத்தொன்று,
ஐம்பத்தி மூன்று,
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. அதுக்கு எங்கடா கடந்து போடுமா? அது காசை கொடுத்துட்டு எல்லாமே.
ஆ காசை கொடுத்துட்டு வாங்க அப்போ அந்த அண்ணாக்கு. நாங்கள் வந்து மிச்ச கறியெல்லாம் சமைச்சாச்சு. அடுத்தா வந்து நாங்கள் மீண்டின் கறியும் போஞ்சிக்காய் பால் கறியும் வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த போஞ்சிக்காய்க்கு தேவையானதும் மீண்டின் கறிக்கு தேவையானதும் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டினையும் வந்து நல்லா துப்புரவாக்கி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு முள்ளோ ஒரு தசையோ அந்த இதுகள் ஒன்றும் விடாமல் நல்லா நீட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் போஞ்சிக்காய் பால் கறியும் மற்றது மீண்டின் கறியும் வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து போஞ்சிக்காயை வந்து பால் சொதி வைக்க போகிறேன். பார்த்தீங்களா
பாப்போம் சொல்லி பாப்போம்.
வெள்ளைக்கறி பால் கறி நல்லா இருக்குமா. வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் போடுவோம்
பெட்ரோல் இல்லையா?
பால் கறிக்கு. அப்புறம் வந்து பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் போடுவோம், பிரச்சனை இல்லை. மற்றது உள்ளி தேவையான அளவு உள்ளி, அப்புறம் கருவேப்பிலை.
உங்களோட சமையலை பார்த்து சில பேர் சமைக்கிறோமாம்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, எனக்கு வெக்கமாக இருக்கு. அப்புறம் என்ன செய்ய அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போஞ்சிக்காயும் அப்படியே இதுக்குள்ளே போட போகிறோம். இந்த இது வந்து நம்ம எண்ணெயில் ஒன்றும் விடாமல் செய்ய போகிறோம். சரியா? எண்ணெய் ஒன்றும் விடாமல் இது தனியாக தண்ணியில் வந்து அவிய விட போகிறேன்.
சமைக்கிறதுக்கு சட்டி வானையில் பண்ணீங்க எங்கே கொண்டு எங்கே ஆனையில் சின்ன சட்டியிலே சமைக்கிறீர்கள்.
அதுதான் இந்த தேவையான அளவு தண்ணி, ஒரு சில தண்ணி விட்டுருக்குறேன். ஏனென்றால் வந்து முதல் தண்ணியில் வந்து அவியணுன்றதியா. அப்புறம் வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உப்பு, இந்த உப்பு வந்து போட போகிறேன். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு எப்படி பிரட்டி விட போகிறேன். ஏன்னா சில பேர் வந்து பொரிச்சு இதை வந்து குழம்பு கறியாக வைக்கலாம். இந்த பொரிச்சு நல்லாவும் இருக்கும். அதுவும் இது வந்து நாங்கள் பால் கறியாக வைப்போம்ண்டு. என்ன இப்போ கொஞ்சம் வெயில் வருந்தானா இப்போ பால் கறியாக எல்லாரும் விரும்பி சாப்பிடணும். ஆனால் நல்லா சத்து மாமட்ட போஞ்சிக்காய்.
ம்.
தம்பிக்கு வந்து நான் புரும்பா எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். சாரி, என்னை பச்சை மிளகா போடுறது தம்பி போடக்கூடாதோ. இப்போ இது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே அவியணும், மூடி அவிய விடணும். இதுக்கு அடுத்து வந்து மீட்டின் கறி. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய், ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி ஒரு அடுப்பில் ரெண்டு கறி காய்ச்சிடும்.
அறுபத்தி மூணு தேங்காய்.
ஒரு அடுப்பு.
ஸோ எல்லாம் கூடி எண்ணி கொண்டு அமர்ந்துருக்கு எத்தனை தேங்காய்.
ஆ
இப்போ வந்து என்ன செய்ய போகிறோமான்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மீண்டின் கறி வைக்க போகிறோம்.
ஒரு வேலை அப்படி வரும் என்ன விட்டா
ம்
அது இன்னும் இருக்கு கூட தான் பேர்.
அது கொஞ்சம் விட்டு காட்டுறாங்க எனக்கு தெரியும் கை எனக்கு.
தேவையான அளவு தேங்காய் எண்ணெய், தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு கிடக்கு.
ஆ
என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மீட்டிங் கறிக்கு. ஆனால் உண்மையாகவே எல்லாரும் சொல்லி நம்ம வாசனுக்கும் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் பாவிச்சா நல்லம்மா நல்ல. இனி நாங்கள் வந்து எண்ணெய் முடிய நல்லெண்ணெயில் தான் என்ன சமைக்க போகிறோம்.
என்ன முடியத்தான் சமைக்க போறீ என்ன?
என்ன செய்யற நீ தானே அதுக்குள்ள நீங்கள் முடிய மாட்டீங்களா?
ம்.
சும்மா ஜோக் தானே இல்லை வேணாம். நாங்கள் வந்து இப்போ சும்மா காய்ச்சி அப்புறம் நடக்க போகிறது உண்டு இல்லை தானே எல்லாம் பெம்ப. இப்போ தேவையான அளவு வெங்காயம் போட போகிறோம். நாங்கள் மீண்டின் கறி எனக்கு அவ்வளோ ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லை. என்ன சார் மீன் வேண்டாம் முடியாத சூழ்நிலையில் வந்து தம்பி குட்டி வழி கருவை கணிக்கிறா போகிறோம்.
மீன் வேண்ட முடியாது சூழ்நிலை.
அப்படியே பச்சை மிளகாய் போட போகிறோம். வா பச்சை மிளகாயும் போட்டு பிறகு தேவையான அளவு பச்சை மிளகாய் காணும். பச்சை மிளகாய் கூடி இருக்கிறது. அப்படியே என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா கருவேப்பு மிளகாய் காணிக்கை இருக்குதுங்க. ஓகே வந்து இப்போ வெங்காயமும் போட்டாச்சு. உண்மைக்குமே நான் ஒரு புலா செய்துட்டேன்.
என்ன
பெருஞ்சீரகம் தான் முதலாவது போடணும். ஏன்னாம்மா இப்போ நான் புலா செய்துட்டேன்.
ஆ
என்ன செய்யணும்? தண்டனை கொடுப்போமே.
இனியும் போடலாம் தானே.
எஞ்சு பாம்பு வந்திருக்கான்.
ம் அது பாம்பு புத்து மண் தலையடி மாறும்.
நெத்தியில் என்ன பூசிருக்கீங்க? ஏ எங்க உங்களை பாம்பு புத்து?
அதில் எடுத்து கொண்டு வந்து
ஆ
அது கரையான் புத்துங்க.
இல்லை பாம்பு பாம்பு புத்து மண் போட்டால் தலையடி மாறும்.
ஆ என்ன தெரியும், பாம்பு புத்துனா மண் எடுத்து அம்மா தலைக்கு பூசி இருக்கிறா.
நடுவரிச்சா போதும்.
அப்போ நினைச்சேன் அந்த ஏந்திரி காலை வரும் மண் தான் இதண்டு பிறகும்
ஆ நடுவா பூசினா ஞானம் மாறும் மாறும் தலைவலி.
மாறுமாமோ? யார் உங்களுக்கு
மாறிட்டே அப்போ உங்களுக்கு மாறிட்டே.
ஓ தலைவலி மாறும்.
மாறிட்டோம்.
ஓ அது போட்டோன்னா மாறும்.
சோ ஆ நம்பிக்கை என்ன?
ம்
ம் இப்படி வந்து தக்காளி பழத்தையும் இதுக்குள்ள போடுவோம்.
ஆ
தக்காளி பழத்தையும் போடுவோம். தக்காளி பழம் போட்டு நல்லா வதந்து வதந்து வதங்கண்டு வதங்கணும்.
வணங்க
என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் மீண்டின் கறி என்ன செய்கிறோங்கிற ஓய் அம்மாவுக்கு மீண்டின் கறி பிடிக்காது.
ஏன் அவன் இல்லை அல்ல அல்ல.
ஓ என்ன கேட்குறா சாருவா காயில் நிற்கிறா. அப்போ சாருவா காய்க்கு சாப்பாடு அப்படியே கருவேப்பிள்ளையும் இதுக்காக போட்டாச்சுங்க.
ம்
ம் அப்படியே எங்கட இந்த கறி என்ன செய்யணும்? இதே கொஞ்சம் நேரம் அப்படியே சேர்ந்து வதங்கட்டும்.
அது என்ன அது அது மற்றது.
அது வந்து போஞ்சிக்காய் பால் கறியம்மா.
ஆ பால் கறி
பாஞ்சிக்காய் போஞ்சிக்காய் பால் கறி.
பால் கறி
இதாங்க
அவங்க வந்துடும்.
இப்போ வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு அவியல் கறி தான் இன்றைக்கு.
ஆ ஐயோ நல்ல முதல் பால்.
அப்படியே அவியக்க கொஞ்சம் மஞ்சளையும் போட்டு விட்டா நல்லா.
ஆ மஞ்சளை போட்ட முதல் பால் மஞ்சள் உப்பெல்லாம் போட்டுட்டீங்களே?
ஓ ஆமாம், கொஞ்சம் மஞ்சளையும் வந்து இதுக்குள்ள நாங்கள் போடுவோம்.
உப்பெல்லாம் போட்டு மஞ்சள். ஆ ஆ
இந்த மஞ்சள் அவ்வளோ நிறம் இல்லை தெரியுமோ?
பால். ஆ அதுதான்.
அந்த தனி மஞ்சள்
மஞ்சள் வேணும், மஞ்சள் வேணும் கலந்துருக்குறாங்க.
கல என்ன கலந்துருப்பாங்க?
ஆ மஞ்சள் அந்த மஞ்சள் தண்ணி வந்தால் விலா உடண்டு கலந்துருக்காங்க.
கலந்து மாவெல்லாம் கலந்துருப்பாங்களே என்ன?
ஆ அதான் கலர் இல்லாமல் கிடக்க நாங்கள் போட போட அன்றைக்கு யாரை கேட்டு இல்லை மஞ்சளை காணுது.
ஓ பார்த்தீங்களா?
ஆ ஆ காணும்.
ஓ அது அந்த கலர் காணாது. தனி மஞ்சள் வாங்கி திரிச்சா உண்மையாக நல்லா இருக்கும்.
ஓ மஞ்சள் வண்டி சிரிக்கும்.
ம்
மஞ்சள் தான் தண்ணி.
யார் உங்களுக்கு சொன்ன அந்த பாம்பு புத்து மண் எடுத்து தலைக்கு பூசினா மாறுமான்னு?
அது நெடுக நான் பூசுறேன், நெடுக பூசுறேன்.
என்னண்டு என்ன அந்த பாம்பு புத்து எடுத்து உடைச்சு தண்ணி எடுத்து கலந்து பூசிங்களோ?
ம் இன்றைக்கு வீரம் தானே
விடு வந்து
யார் உங்களை சொன்னது? யார் ஒரு ஆள் சொல்லி பின்னவே யார் சொன்னது?
ஒரு மழை அனுப்பி சொன்ன நானவன் அது மண்டை புத்து நடுவே இருந்தால் பூசினாமா கட்டாயம் துவரா மாறும்.
சரியா? பாருங்க அப்படியே இது கொஞ்சம் வதங்கினா அப்படியே பால் விடணும்.
மருந்தெடுத்திருக்க மாட்டாங்க.
இங்கே இருக்கு பால், எடுத்து கொண்டுடலாம் பால்.
ஆ ரெண்டாம் மலை என்னது?
நம்ம எப்படி சத்தம் என்ன மாதிரி கேட்குது சொல்லுங்க.
ம்
என்னண்டு என்னண்டு என்னடா சத்தம்
மழை மழை பெய்யுது. அனு அணுவிட்டு குதிருங்க மழை பெய்யுது.
சத்தத்தை போட்டு காட்டுறேன். போடு
மழை மழை.
சத்தம் கேட்குதானம்மா?
ஆ
இப்போ வந்து இதுக்குள்ள என்ன போட போகிறோம்?
மீன் உப்பு உப்பு.
உப்பு போடணும். பார்த்தீங்க மறக்குறீங்களேண்ணா? அன்றைக்கு ஒரு ஆள் சொல்லியிருந்தது அனு, இது கறியை வந்து கொதிக்க வச்சுட்டு தான் மீன் என்ற போடணும் நீங்கள்.
ஆ போடணும். அப்போ எல்லாத்தையும் நொறுங்கும்.
ம் ஸோ அப்போ அந்த சொல்லி தெரியல.
நான் சொன்னேன் அந்த பால் அப்படியே இல்லை. நான் அதுக்கு எனக்கு ஆ ஆ தேவையான தூளையும் போட்டு.
ஆ அது விடுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். என்ன போட்டால் தான் நல்ல தோலையும் தாங்க. அம்மா நெரிச்ச தூள் ஏன் நாங்கள் சிரிப்போமே நம்ம தோல் என்னோட அம்மா வந்து யார் அம்மா இல்லை
ஆ ஆ அப்போ உங்களை கணக்க தந்திருக்கிறான் இந்த கண ஆ அரை கிலோ கிட்ட வரும் இந்த தூள்.
சொல்லு சீயா இந்த கரண்டி போகும்போது போகாதோ
ஆ அந்த புள்ள போய் அதை கிண்டில
காணும் வேணுமா?
அளவு தெரியாம போட்டுட்டு பாரு.
சரி சரி, பார்த்தீங்களா?
அது வழி வைங்க.
அதில் கரண்டி இருந்து கவனிக்க. இப்போ வந்து இது கொஞ்சம் சுலாவும் சுலாவணும்.
ம்
என்ன செய்யணும்?
விழா.
சுலாவிட்டு நாங்கள் எங்களோட கொருக்காப்புளி இருக்கு, இந்தா கொருக்காப்புளி, கொருக்காப்புளியை வந்து இதுக்குள்ள கொண்டு, ஏன்னா நாங்கள் வந்து தக்காளி பழம் போட்டுனாங்களோ, ம் தக்காளி பழம் போட்டுனாங்க.
ஆ அதை போடும். அது மதியம் ம் அளவா போடும். தக்காளி ஆ அளவு
அப்போ கொருக்காப்புளியை போடுவோம்.
அளவா.
இங்கெல்லாம் சாரு உக்காந்துட்டு எங்களோட தம்பிக்கு இது போட்டு கொண்டிருக்கிறா.
அணிலுடைய
காணும் ராக இது கொஞ்சம் புளிக்கும். என்ன போடுறா?
அணில் அணிலுடைய
அணில் விளையாட்டா. இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிச்சு வந்த அப்புறம் தான் நாங்கள் வந்து மீண்டினா போடலாம்.
மீனை போடும்.
இப்போ வந்து கறி வந்து நல்லா கொதிச்சிட்டு இதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களை மீண்டினை போட போகிறோம்.
கொஞ்சம்
அடுத்து வச்சுக்க மீண்டின். இந்த பாருங்க, மீண்டின் போடுவோம். ஒன்று ரெண்டு
எண்ணி எண்ணி.
நீட்டாக ஆக்கி நான் பார்த்தீங்களா மீண்டின் எல்லாத்தையும்.
ஆ
அப்போ தான் ஒரு சாப்பிட ஒரு மனம் வரும்.
ஆ ம் மனம் வந்தால் இடம் உண்டு.
என்னம்மா இடம் உண்டு. இப்போ வந்து அதுக்கு வந்து மீன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் முதற்பால் அதுக்குள்ளே விடுவோம். கொஞ்சம் முதற்பாலையும் விட்டு ம் இனி எங்களோட கணக்கு தேங்காய் வடிவா பாலை விட்டு சாப்பிடுவோம்.
ஆ அப்படி ஆளை பார்த்தீங்களா?
சரி, அதுக்காக அப்படி விடக்கூடாது, நான் கூடாதா?
ஆளை
டக்குன்னு வாக்கு கொலஸ்ட்ராலை கூட்டி விடுறான். நல்ல
ஆளுகிட்ட பெரிய புழு தேங்காய் மரத்தை தேங்காய் மீன்.
நம்மளை பார்த்தீங்களோ அம்மாண்ட. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே வந்து பால் விட போடுவோம். முதல் பால் இந்தா அங்கே காட்டுங்க, நல்லா தியங்கி அவிஞ்சிட்டு வாங்கிட்டேன்.
ம்
பார்த்தீங்களா?
ம்
இது வந்து அப்படியே நாங்கள் வந்து முதல் பாலை விடுவோம். முதல் பாலை விடுவோம். லைட்டாக கொதி. இதுக்கு என்ன செய்யணும்?
பால்கள் பால்கள்.
உப்பெல்லாம் போட்டாச்சு, உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டாச்சு.
ம்
அடுத்து அவங்க நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளேயும் ரெண்டு கொறுக்கா அப்படியே விட்டு விடுவோம்.
ம் ஆ
ஆமாம்மா, அப்போ தான் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் கறி.
தேசிக்கு அப்படி என்ன இல்லை என்ன?
தேசி புளி அது கடை ஆ தேசி புளி உண்மை தானே. தேசி புளி இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ
அப்போ கொறுக்கா புளி இருக்குது தானே, போடுவோம் சும்மா ரெண்டு கொறுக்கா புளி போடுவோம். இந்த போட்டுட்டேனே ஒன்று காணும்.
ஒன்று
புளி ஏன்டா விருப்பம் இல்லை போலடாக
இல்லை, மிளகறி பெருசாக தேவையில்லை தானே.
தேவையில்லை தானே.
ஆ
ஒரு கொறுக்கா புளியும் போட்டு இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் மூடி அவிய விடுவோம்.
ஆ ஆ ஆ
மற்றது வந்து மூடி அவிய விட்டு கிடக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, கறி வந்து கொதிச்சுட்டு இப்போ இறக்குற கட்டம் வந்துட்டு என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வச்சு இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் வந்து இதுக்குள்ளே போடுவோம். சரி, இந்த காட்டும் ரஜி சரக்கு போட்டு கிடக்கு. இது ஏன் சும்மா கவனான் ரஜி சரக்கு போடுறேன்னு என்னடா, அப்போ தான் அவள் சாப்பிடுவான் ரஜி வாசமன்ட்டு. ஆனால் உண்மையாக நல்லா இருக்கும் ரஜி சரக்கு போட்டு காய்ச்சினா. இங்கால அடுப்பில் பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்டா, அதை காட்டுவோம். இந்தா சரி வசந்துக்கு இடியாப்பம்
என்ன ஒரு பக்கம் நிற்கிது இழுத்து கொண்டு.
இப்போ இன்னைக்கு நேரம் உடைஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு சரி கறி கறியை வந்து நாங்கள் இனி நிப்பாட்டலாம். நீ வந்து என்னென்ன சமைச்சிருக்கோம்ன்றதை காட்டுவோம். ஓகே, எங்களோட சாப்பாடு வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு. வசந்த் யாருங்க ஒரு எல்லாத்தையும் காட்டுங்க.
ரெடி ஆயிடுச்சு. ஆ
பார்த்தீங்களா, எல்லாம் மூடியாக கிடக்கு. எல்லாம் கொண்டு வந்ததுல வந்து கடைசியாக காட்டுவோம் என்னென்ன என்னென்ன சரியோ.
ஆமாம், இந்த மூடி தான் இன்னும் விசலாக கிடக்கு.
இதெல்லாம் வழியாக இருக்கு இல்லையா மிக்சி மூடி.
ம்.
முதல்ல இருந்து போவோம் சோறுலேருந்து.
ஆ சோறு ஆ
பார்த்தீங்களா, குத்தரிசி சோறு. இங்கே
சோறு குத்தரிசி சோறு ரைட்.
இங்கே காட்டுங்க, குத்தரிசி சோறு எவ்வளோ சோறுன்னு பார்த்தீங்களா.
ஆ ம் மீன் டின் டின் ஃபிஷ் குழம்பு.
அப்புறம் வந்து டின் ஃபிஷ் குழம்பு, அப்புறம் வந்து போஞ்சிக்காய் பால் கறி பால் கறி, அப்புறம் வந்து பருப்பு நச்சீரகம் போட்டு கறி, வெண்டைக்கறி,
மற்றது இதை காட்டுங்கணும். போஞ்சி பால் கறி, வெள்ளைக்கறி, மற்றது இடியப்பம், தக்காளி, அது ஆ வர
வசந்தின் இடியப்பம், வெங்காயப்பூ வர, அப்புறம் வந்து தக்காளி பழம் சாம்பார்.
தக்காளி பழ சம்பல்.
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் சமைச்ச சமையல் வந்து உம்மளான் தானே நம்ம.
ஆ
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வடிவ கணக்காக சமைச்சு நாங்கள் என்று பார்த்தீங்கன்னா சருவாக்கா மத்தானம் வரணும்னு சொன்ன அப்புறம் அவங்களுக்கு சேர்த்து நாங்கள் சமைச்ச நாங்கள் அவங்களும் வந்து சாப்பிடட்டுமாண்டா. அப்போ அது மட்டும் இல்லாமல் எங்களோட மரத்தில் வந்து இன்றைக்கு நிறைய தேங்காய் வர பிடுங்கினாங்களே நம்ம. மொத்தமாக எத்தனை தேங்காய்?
ஆ அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு தேங்காய் வந்து நாங்கள் பிடுங்கினாங்கள். அப்போ பார்த்தீங்களா, ஒரு மரத்துலேருந்து நாங்கள் அறுபத்தஞ்சு தேங்காய் இன்னும் இருக்குது. தேங்காய் அதில் வந்து வழுக்கலாக இருக்குது, கொஞ்சம் முத்தோணுமா, முத்தினா நல்ல தேங்காய் வருமெண்டு அந்த நான் பிடுங்கி தந்துட்டு போனவன். ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிப்போமே. நமக்கு மறக்காமல் இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
See you.